ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு மீனை பற்றி பார்க்க போகிறோம். ஏம்மா இது பேர் வந்து கெண்டை. கெண்டை மீனில் வந்து ரோகு பேர், ரோகுன்னு சொல்லுவாங்க. ரோகு மீன் இதுதான் நார்மலாக எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் சில பேர் இதுதான் கெண்டை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கெண்டையில் மொத்தம் ஆறு வகை இருக்குது. இது மெயினாக அது ரோகு கெண்டை அப்படின்னு சொல்கிற மீன் இது. இன்னொன்று ரூப்சிலா ரூப்சிலா கெண்டை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது பேர் பாப்பு பாப் கெண்டைன்பாங்க, வாவல்னு சொல்லுவாங்க, ரூப்சிலான்னு சொல்லுவாங்க. இது பல்லு வந்து மனுஷ பல்லு மாதிரி இருக்கும். வாய்க்குள்ளே விரல விட்டுறாதையே கடிச்சுவிடும். பல்லை பாருங்கள். உங்களுக்கு மீனை பற்றி நிறையா டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். Subscribe பண்ணுங்கள் சேனலை. Thanks.